அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலி வந்து பார்த்தா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சமீபத்துல தமிழகத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு துயரமான நிகழ்வு என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கலாச்சாரம் குடிச்சு வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்தா இறந்து போனாங்க அப்படின்ற செய்தி வந்து பார்த்தா நம்ம கடந்து வந்திருப்போம். இதுல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், முக்கியமா வந்து பார்த்தா ஒரு தமிழ்நாடு போட்டித் தேர்வு மாணவர்கள் படிக்கிற மாணவர்கள் நம்ம வந்து பார்த்தா என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சுப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், இந்திய அரசியலமைப்புல இந்த மாதிரி லிக்கர், அதாவது வந்து பார்த்தா அந்த மாதிரி மதுபானங்களை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா கண்டிப்பா வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. மதுபானம் விற்கிறது சம்பந்தமான கொள்கைகளை வகுக்கிறது வந்து பார்த்தா மாநிலங்கள் கையில தான் இருக்கு. இது நம்ம எங்க இருந்து தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்திய அரசியலமைப்புல வந்து பார்த்தா நம்ம பன்னெண்டு அட்டவணைகள் படிச்சிருப்போம். அதுல வந்து பார்த்தா ஷெடியூல் செவன் அதுல வந்து பார்த்தா படிச்சிருப்போம். வந்து அட்டவணை ஏழுல வந்து பார்த்தா மூணு விதமான பட்டியல்கள் இருக்கும். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு சொல்லிட்டு மூணு விதமான பட்டியல்கள் இருக்கும். இருக்கிறப்ப இதுல ஸ்டேட் லிஸ்ட், அதாவது இந்த மாநில பட்டியலில் தான் வந்து பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்தா அந்த லிக்கர் சேல் பண்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்தா மொதல் விஷயம். அடுத்த விஷயம், நம்ம இந்திய அரசியலமைப்புல ஏதாவது ஆர்டிகல்ல வந்து பார்த்தா இந்த மாதிரி லிக்கர் விற்கிறத பத்தி சொல்லியிருக்காங்களா, இல்ல லிக்கர் விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா விற்க கூடாது, மாநிலங்கள் வந்து பார்த்தா விற்க கூடாது அப்படின்ற மாதிரி எங்க சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம DPSP வந்து பார்த்தா படிச்சிருப்போம். Directive principle of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைன்னு வந்து பார்த்தா அந்த பகுதி நாலுல வந்து பார்த்தா படிச்சிருப்போம். பார்ட் ஃபோர்ல வந்து பார்த்தா படிச்சிருப்போம். இதுல வந்து பார்த்தா சொல்லியிருப்பாங்க. இருக்கிறப்ப இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், DPSP அப்படின்றது பார்த்தா அந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை தான் இருக்கிறப்ப அந்த அடிப்படை உரிமை மாதிரி கட்டாயம் வந்து பார்த்தா இருக்காது இருக்கிறப்ப. சோ ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன்ல இருக்கு, ஷெடியூல் செவன்ல ஸ்டேட் லிஸ்ட்ல அந்த மாதிரி லிக்கரை பத்தி பேசியிருக்காங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நம்ம தெரிஞ்சு வச்சு. அதுக்கு அடுத்து இப்ப தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கான்னு கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தா நடந்திருக்கு இருக்கிறப்ப. அப்ப தமிழ்நாட்டுல இந்த மாதிரி மது விலக்கு அல்லது பூரண மது விலக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பூரண மது விலக்குனா என்ன? கம்ப்ளீட் ப்ராஹிபிஷன் இருக்கிறப்ப, அதாவது என்ன சொல்றது இருக்கிறப்ப மதுவே வந்து பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து பார்த்தா விற்க கூடாது இருக்கிறப்ப. அப்ப இது வந்து பார்த்தா பெரிய வரலாறு. இதை நம்ம பிரீஃபா வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சட்டமே வந்து பார்த்தா ஒரு சட்டம் இருக்கு. இதை நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டம் அல்லது தமிழ்நாடு ப்ராஹிபிஷன் ஆக்ட் அப்படின்றது வந்து பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இருக்கிறப்ப ராஜாஜி அவர்கள் காலத்துல கொண்டு வந்தது. நல்லா கவனிச்சு பாருங்க, வருஷம் nineteen thirty seven, before independence நம்ம பேசிக்கிட்டு இருக்குது. ஒரு கொஸ்டின் கூட நம்ம படிச்சிருப்போம். தமிழ்நாட்டுல முத முத வந்து பார்த்தா அந்த மாதிரி மதுவிலக்கு வந்து பார்த்தா அமல்படுத்தியவர் யாருன்னு பார்த்தா சி ராஜகோபாலாச்சாரி நம்ம படிச்சிருப்போம். அவரோட மாவட்டமான சேலம் மாவட்டத்துல வந்து பார்த்தா அமல்படுத்திருப்பாரு. எக்ஸாக்டா சொல்ல போனா அக்டோபர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இருக்கிறப்ப வந்து சேலம் மாவட்டத்துல தான் அமல்படுத்திருப்பாரு. என்டையர் மெட்ராஸ் பிரசிடென்சி அப்ப, ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல பேசிக்கிட்டு இருக்கோம், மெட்ராஸ் பிரசிடென்சில வந்து பார்த்தா ஒரு அமல்படுத்தல இருக்கிறப்ப அவரோட மாவட்டமான சேலம் மாவட்டத்துல வந்து பார்த்தா அமல்படுத்திருப்பாரு அக்டோபர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருக்கிறப்ப. இது ஒரு கொஸ்டினா பார்ப்போம். அப்படி அரசுக்கு இந்த மாதிரி மதுபானத்துல இருந்து வர்ற வருவாயை ஈடு செய்யறதுக்காண்டி வந்து பார்த்தா விற்பனை வரி, சேல்ஸ் டாக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தா அவர் அறிமுகப்படுத்திருப்பாருன்னு பார்த்திருப்போம். இது ஒரு பாயிண்ட். அதுக்கடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கிறப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அமல்படுத்தினது வந்து பார்த்தா அவர் தான் இருக்கிறப்ப இந்த மாதிரி தமிழ்நாடு ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வந்து பார்த்தா கொண்டு வந்தது. இப்போ வரைக்கும் வந்து பார்த்தா அந்த ஆக்ட் வந்து பார்த்தா இருக்கு இருக்கிறப்ப அதுல சில திருத்தங்கள் சேர்த்து டாஸ்மாக் பின்னாடி வந்துச்சு. ஸோ அந்த நைன்டீன் தேர்ட்டி செவனுக்கும் பின்னால வந்த டாஸ்மார்க்கும் நடந்த சில விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவன்ல இவர் எப்படி பண்றாரு. ஸோ அதுக்கடுத்து சுதந்திரம் கிடைக்கிறப்ப நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சியோட சீஃப் மினிஸ்டர் யார் இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இவர் வந்து பார்த்தா கம்ப்ளீட் ப்ரொஹிபிஷன் இருக்கிறப்ப வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே அப்ப இருந்த நம்ம மெட்ராஸ் பிரசிடென்சி ஃபுல்லாவே வந்து பார்த்தா அந்த மாதிரி மதுபானம் அப்படின்றது விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
இவங்க சொன்னதே தான் எல்லாருமே வந்து பார்த்தா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. டில் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாதுரை அவர்கள் வரைக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபார்ட்டி செவன்ல ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார், அதுக்கடுத்து குமாரசாமி ராஜா வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து நிறைய பேருக்கு அப்புறம் வந்து பார்த்தா நம்மளுக்கு காமராஜர் அவர்கள் வந்திருப்பாங்க இருக்கிறப்ப, அடுத்து பக்தவச்சலம் அவர்கள் வந்திருப்பாங்க. லாஸ்ட் வந்து பார்த்தா அறுபத்தேழுல இருந்து அறுபத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தொன்பது வரைக்கும் வந்து பார்த்தா நம்மளுக்கு சி என் அண்ணாதுரை திமுக வந்து பார்த்தா ஆட்சிக்கு வந்திருக்கும் இருக்கிறப்ப வந்து. ஸோ அது வரைக்குமே வந்து பார்த்தா அந்த மாதிரி வந்து பார்த்தா பூரண மதுவிலக்கு அப்படின்றத பத்தி இருந்துச்சு. சில விஷயங்கள் வந்து பார்த்தா இல்லீகலா வந்து பார்த்தா நடந்துட்டு வந்து பார்த்தா இருந்து வந்து பார்த்தா சொல்றாங்க. அதுக்கடுத்து இந்த பூரண மதுவிலக்கை வந்து பார்த்தா எழுபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல வந்து பார்த்தா விளக்குறாங்க இருக்கிறப்ப. ஏன்னா அரசுக்கு வந்து பார்த்தா வருவாய் இழப்பு வந்து பார்த்தா ஏற்படுது அப்படின்றதுக்கான வந்து பார்த்தா பூரண மதுவிலக்கு வந்து பார்த்தா எடுக்கிறாங்க இருக்கிறப்ப. ஸோ இது வந்து பார்த்தா இப்படியே தொடர்ந்து திரும்ப வந்து பார்த்தா என்ஃபோர்ஸ் பண்றாங்க, பூரண மதுவிலக்கு வேணும் அப்படின்றாங்க இருக்கிறப்ப வந்து திரும்ப M.G.R அவர்களோட ஆட்சி காலம் வரும், கலைஞர் அவர்களோட ஆட்சி காலம், இது மாறி மாறி வரும். M.G.R அவர்களோட ஆட்சி காலத்துல வந்து பார்த்தா இந்த மாதிரி வந்து பார்த்தா பூரண மதுவிலக்கு ஃபர்ஸ்ட் அவர் கொண்டு வருவாரு. திரும்ப வந்து பார்த்தா அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தா இந்த மாதிரி தனியார் பிளஸ் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து பார்த்தா ஜாஸ்தியா வந்து பார்த்தா புழக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நல்லா பிரிச்சுக்கணும். இந்த TASMAC அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வந்து பார்த்தா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தா அரசு நிறுவனம், தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன், அதாவது தமிழ்நாடு மாநில வாணிப கழகம்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து இவங்களே வந்து பார்த்தா ஆல்கஹால் வந்து பார்த்தா வாங்கி வந்து பார்த்தா விற்கிற மாதிரி வந்து பார்த்தா கொண்டு வந்து பார்த்தா இந்த TASMAC அப்படின்றது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அப்ப அந்த TASMAC அரசே வந்து பார்த்தா மதுமானத்தை வந்து பார்த்தா எடுத்து நடத்துது, இது வந்து பார்த்தா தப்பு இல்லை அப்படின்னு கேட்டா நம்ம ரெண்டு சைடா பேசணும். பேசுறப்ப வந்து ஒரு சைடு வந்து பார்த்தா அது சரியா தவறான்றதை நான் உங்கள்கிட்ட வந்து பார்த்தா விட்டுறேன், நம்ம வந்து பார்த்தா டிசைட் பண்ணுவோம். ஆனா இன்னொரு சைடு அவங்க சொல்ற காரணம் கேட்டா அரசு இதை ஏற்று நடத்தாம இருந்தா இந்த மாதிரி இல்லீகலா வந்து பார்த்தா லிக்கர் வந்து பார்த்தா எல்லாருமே வந்து பார்த்தா சேல் பண்ணுவாங்க. முக்கியமா தனியார் வந்து பார்த்தா சேல் பண்ணிட்டு போகலாம், அது ஒரு சைடு இருக்கிறப்ப வந்து. பிளஸ் இப்ப நம்ம பாக்குற மாதிரி இப்ப நடந்த விஷயம் மாதிரி வந்து பார்த்தா இந்த கள்ளச்சாராயம், இப்ப நம்ம கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதை வந்து பார்த்தா விஷச்சாராயம் அப்படின்றாங்க இருக்கிறப்ப வந்து டாஸ்மாக்ல வித்தா அது மதுபானம் அப்படின்னு சொல்றாங்க இருக்கிறப்ப, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம இல்லீகலா வித்தா அதை கள்ளச்சாராயம் அப்படின்றாங்க இருக்கிறப்ப, அதுல டாக்ஸிக்கான பாய்சனான மெட்டீரியல் இருந்து அது வந்து பார்த்தா விஷச்சாராயம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் அதிகமா வருது. அதனால கவர்மெண்ட்டே வந்து பார்த்தா கையில எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வந்து பார்த்தா TASMAC கொண்டு வந்து அதுல ஒரு விலை போட்டு வந்து பார்த்தா TASMAC ஆரம்பிச்சது வந்து பார்த்தா வித்துக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தா எந்த கட்சி டிஎம்கே இல்ல ஏடிஎம்கே எந்த கட்சி வந்து பார்த்தா ஆட்சிக்கு வந்தாலுமே வந்து பார்த்தா நம்மளுக்கு பூரண மதுவிலக்கு அப்படின்ற கம்ப்ளீட் ப்ராஹிபிஷன் அப்படின்ற கான்செப்டை பத்தி பேசுவாங்க. தேர்தல் வாக்குறுதியெல்லாம் வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. பட் அது பார்த்தா பாசிபிளா வந்து பார்த்தா நிறைவேற்ற முடியல. ஏன்னா அரசுக்கு வந்து பார்த்தா ஒன் ஆஃப் the revenue வந்து பார்த்தா இருந்துகிட்டு இருக்கு TASMAC அப்படின்றது. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தெரிஞ்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்டரி வந்து பார்த்தா பிரீஃபா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒண்ணு, இது கம்ப்ளீட் ப்ராஹிபிஷனுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோமா சப்போர்ட் பண்ணல அப்படின்றது ஒருத்தவங்களோட இண்டிவிஜுவல் பர்செப்ஷன் இருக்கிறப்ப வந்து அதை வந்து பார்த்தா நம்மளை பொறுத்த ஒரு விஷயம் இருக்கிறப்ப, அப்ப இந்த மாதிரி நடக்கிற இந்த மாதிரி இப்போ இந்த விஷச்சாராய இஷ்யூ இதெல்லாம் வந்து பார்த்தா நடக்குது. இப்போ இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசாங்கத்தை ஒரு சைடு குற்றம் சொல்றாங்க, எல்லாரும் வந்து பார்த்தா சொல்றாங்க இருக்கிறப்ப வந்து கண்டிப்பா வந்து பார்த்தா நிர்வாக கோளாறுகள் வந்து பார்த்தா இருக்கு, அதை வந்து பார்த்தா சரி செய்யணும், நிர்வாகம் வந்து பார்த்தா சிறப்பாக செயல்படணும். அடுத்து இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தா என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றது வந்து பார்த்தா ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான ஃபேக்ட், இப்ப இந்த குண்டர்கள் சட்டம் ஒன்று சொல்லி படிச்சுட்டு இருக்கோம் நம்ம, அடிக்கடி வந்து பார்த்தா படிப்போம், நியூஸ்ல எல்லாம் கூட படிப்போம் இருக்கிறப்ப. இந்த குண்டர் சட்டம் ஃபர்ஸ்ட் போடப்பட்டதே அகைன் M.G.R அவர்கள் ஆட்சி காலத்துல TASMAC வாங்கி TASMAC அப்படின்ற நிறுவனம் ஆரம்பிக்கிறது முந்தின வருஷம் நைன்டீன் எயிட்டி டூல தான் அந்த goondas act அப்படின்ற ஆக்ட் வந்து பார்த்தா போட்டிருப்பாங்க. அந்த ஆக்ட் நீங்க ஃபுல்லா படிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும். அதை முக்கியமா அந்த ஆக்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை வந்து பார்த்தா அரெஸ்ட் பண்றதுக்கான அந்த குண்டர்கள் சட்டம் அப்படின்றது கொண்டு வந்தது. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஜென்ரலா வந்து பார்த்தா அந்த மாதிரி பாயிண்ட் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.